நம்ம வரக்கூடிய ஆகஸ்ட் 20 தேதிக்கு மேலே எப்படிலாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது ஏற்கனவே அவங்களுடைய புலம்பல் வந்து அதிகமாக இருக்குது. அம்மா என்னம்மா அஷ்டம சனியை கூட எப்படியோ நாங்கள் வந்து அதிரடியாக கடந்து வந்துட்டோம், இந்த அஷ்டம ராகு ஒரு வழி அது வரைக்கும் நடக்காத செயல்கள் எல்லாம் ஒன்றொன்னா படிப்படியாக நம்ம வந்து மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு அருமையான. இப்போ வந்து நீங்கள் இந்த சூரியன் கேது ரெண்டில் இருக்கிறதுனாலையும் நம்ம வாய் வார்த்தைகள் பயணிக்கிறதே சுக்கிரன் உச்சமாகக்கூடிய இடத்த தான். அப்போ ராசிலேயே இப்போ இந்த காலகட்டம் சுக்கிரனும் இருக்கிறாரு. சுக்கிரன்னாலே அன்கண்டிஷ்னல் லவ், அனைத்து உயிர்களிடம் அன்பு செலுத்து, பாரபட்சம் பார்க்காம, அதை நல்லவங்க கெட்டவங்க யாராக இருந்தாலும். ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு. நமக்கு வந்து நிறைய கிரகங்கள்லாம் ஏற்கனவே பயிற்சி ஆயிட்டாங்க. நம்ம பெரிய கிரகங்களும் சரி மாத கிரகங்களும் சரி ஒவ்வொரு மாதம் வந்து பயிற்சி ஆகி இவர்கள் இணையவும் செய்கிறாங்க. இந்த இணைவுகளும் பயிற்சிகளும் என்ன மாதிரியான பலன்களை தரவிருக்குதுன்னு சொல்லிட்டு இதனால யாருக்கு வந்து அதிகப்படியான ஒரு ஜாக்பாட்டு நன்மைகளை பெறப்போகிறாங்க, யார் வந்து அதிக கவனமா விழிப்புணர்வா இருக்கணும் என்பதை இந்த பதிவுகளில் காணவிருக்கிறோம். கடகராசி கடக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். நம்ம வரக்கூடிய ஆகஸ்ட் 20 தேதிக்கு மேலே எப்படிலாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது ஏற்கனவே அவங்களுடைய புலம்பல் வந்து அதிகமாக இருக்குது. அம்மா என்னம்மா அஷ்டம சனியை கூட எப்படியோ நாங்கள் வந்து அதிரடியாக கடந்து வந்துட்டோம், இந்த அஷ்டம ராகு ஒரு வழியாக்குறாரேன்ட்டு ரொம்ப ஒரு படாத பாடு, கடகம் நாங்கள் இருக்கிறதா இல்லை வந்து நாங்கள் வாழ்வை முடிச்சுக்கிறதா இப்படிலாம் கூட கேட்குறாங்க. ரொம்ப அந்த மாதிரிலாம் வந்து நினைக்காதீங்க. 30 வருடங்கள் வாழ்ந்தவங்கள 30 வருடம் தாழ்ந்தவர்களும் கிடையாது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சுக்கிரன் வந்து ராசியிலே வந்து அமர்ந்துருவார். இது வரைக்கும் வந்து ஒரு சுக சௌகரியங்களை பெருக்கி கொள்ள முடியல, ஒரு மன நிம்மதி இல்லை, ஒரு தெளிவில்லை அப்படின்றவங்களாம் இந்த மாதம் அருமையாக தெளிவாக வந்து கடந்து வர போறீங்க. உங்களுக்கான வந்து ஒரு உத்வேகமும் ஒரு நல்ல ஒரு அறிவுத்திறனும் இந்த காலகட்டம் மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மாத முற்பகுதியில் மடமடவனு கடகடகன்னு ஒரு வேகம் எடுத்து உங்களுக்கு அனைத்து விதமான செயல்பாடுகளையும் செயல்படுத்தி கொள்வீங்க. உங்களுடைய முயற்சி, உங்களுடைய தன்னம்பிக்கை, உங்களுடைய தைரியம் உங்களை வந்து உத்வேகமாக செயல்பட வைக்கும். உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு தொழில் மாற்றம், ஊர் மாற்றம், இடமாற்றம் இதெல்லாம் வந்து கிடைக்கும். தொழிலில் வந்து நிறைய ஒர்க் ப்ரெஷர், அழுத்தம், வேலை பளு இதெல்லாம் இருக்கும். ஆளுக்கு ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. மேலதிகாரி, உடன் பணிபுரிபவர்கள், நம்ம கூட வந்து இருக்கிறவங்க, நம்மளுக்கு மூத்தவங்க, இவங்கெல்லாம் அனுசரித்து செல்வது மிகப்பெரிய வந்து ஒரு சேலஞ்சிங்காக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் நடக்காத செயல்கள் எல்லாம் ஒன்றொன்னா படிப்படியாக நம்ம வந்து மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு அருமையான சூழல். மாணவர்களுக்கு வந்து நிறைய ஒரு ப்ரெஷர்லாம் இருக்கும் இந்த காலகட்டம்.
எக்ஸாம் ப்ரெஷரு, அதே போல் அவங்களுக்கு வந்து கேட்ட கோர்ஸ் ஒரு சிலருக்குலாம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு அதில் வந்து இருந்து வேற ஒரு கோர்ஸ் சேர்ந்து படிக்கிறவங்களுக்குலாம் என்னடா நம்ம ஒன்று எதிர்பார்த்தா நம்மளுக்கு கிடைச்சது ஒன்று அப்படின்றவங்களுக்குலாம் ரொம்ப அந்த அழுத்தம் வந்து இன்னும் ரொம்ப அவங்களுக்கு கூடவே இருக்கும். அதெல்லாம் வேண்டாம். இப்போ எடுத்திருக்க நீங்கள் கோர்ஸு கூட உங்களுக்கான ஒரு நல்ல எதிர்காலத்தை தரக்கூடியதாக தான் அமையும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். நல்ல ஒரு வண்டி வாகன சேர்க்கைகள்லாம் வந்து நல்லா சிறப்பாக ஒரு லோன் மூலியமாக கூட இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொள்வது, உங்களுடைய தனித்திறமையால் உங்களுடைய அறிவுத்திறனை நீங்கள் வந்து வெளிக்காட்டி நல்ல இது வரைக்கும் இன்டர்வியூக்கு போய் ஒரு வேலை கிடைக்காதவங்களுக்கு கூட இப்போ நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான சூழல் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ நம்மளுக்கு இருக்கக்கூடிய ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சூரியன் கேது, அதுக்கப்புறம் வந்து புதனம் வந்து இணைஞ்சிரும் போது வாய் வார்த்தை எங்கேயும் விடக்கூடாது. மௌனம் சர்வார்த்த சாதகம். எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நீங்கள் மௌன விரதம் சொல்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. ஏன்னா குடும்ப உறவுகள்லேயே நிறைய பேச்சுகளை வந்து வாங்க வேண்டியிருக்கும். ஒரு சிலர்லாம் வந்து அஷ்டம சனியில் வேலையை விட்டவங்களாம் இருக்கிறாங்க. வீட்டில் வந்து பொண்டாட்டி மதிக்கல, ஏன்னா எங்கள் அப்பா அம்மா மதிக்கல, என் மச்சான் மதிக்கல, என் மாமா மதிக்கலன்னு இப்படி வந்து நான் ஏன் இருக்கேன்னு தெரியலம்மா, என்னை தண்டசோறு அப்படின்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு ஒரு சிலர்லாம் வந்து புலம்புறாங்க. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த வேலை இருந்து வேலையை விட்டுட்ட பிறகு அவங்களுடைய சூழல், அவங்க மனநிலை வந்து ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுக்கான ஒரு நல்ல எதிர்காலம் இனி வரும் காலங்களில் வந்து கொண்டிருக்குது. இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல தொழில் கிடைப்பது, இல்லை இன்டர்வியூக்கு போயிட்டு வந்து இது வரைக்கும் அதில் வந்து ஒரு வார்த்தையே இல்லைம்மா, நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணதுக்கு என்ன பலனே தெரில அப்படின்றவங்களுக்குலாம் எதிர்பாராத நேரத்தில் உங்களுக்கு அந்த அழைப்பு வந்து உங்களுக்கு கூப்பிடுவது. என்ன ஒன்று, தொழிலில் வந்து உங்களுக்கு அந்த ஒர்க் ப்ரெஷர் மட்டும், ஒரு சிலர் வேலையே இல்லாதவங்களுக்கு, இல்லை வேலை கிடச்சி ஏன்டா வேலைக்கு போகிறோன்றவங்களுக்குலாம் கொஞ்சம் கோபத்தை மட்டும் குறைத்து இருக்கக்கூடிய சூழலில் எல்லாமே நல்லதுக்கு தான். நம்ம இனி வரும் காலங்களில் இன்னும் சிறப்பாக கடக்க போகிறோம். ஏன்னா அதிசாரத்தில் குரு வந்து உச்சமாவார். அப்போ அழகாக உங்களுக்கு வந்து 5, 7, 9 பார்த்து அருமையான பலன்களை வந்து தரவிருக்கிறாரு. அதனால் இந்த கஷ்டம்லாம் உங்களுக்கு கொஞ்ச நாள் தான். இது வரைக்கும் நீங்கள் முயற்சி செஞ்ச ஒரு தொழில் சார்ந்து, ஒரு பொருளாதாரம் சார்ந்து, ஒரு பண விஷயம் சார்ந்து இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பாகவே கை கொடுக்கும். வெளியூர் பிரயாணங்கள், வெளியூர் செய்திகள் சிறப்பாகவே வரும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நல்ல ஒரு பிராண்டட் காரு, ஐட்டமும், வண்டி வாகன சேர்க்கை, இல்லை பழுது பார்த்தாவது இந்த காலகட்டம் வைத்து கொள்வது, நல்ல ஒரு லாபம், கடன், அதனால் வந்து ஒரு கடனை அடைத்து கொள்வது, நல்ல ஐம்புலன்களால் கண்ணு, காது, மூக்கு, வாய் இதெல்லாம் வந்து ரொம்ப வந்து நம்ம கவனமாக ஐம்புலன்களுக்கு ஆட்படாமல் இறைவனுடைய திருநாமத்தை சதா சர்வகாலமும் சொல்லணும். ஏன்னா இப்போ வந்து நீங்கள் இந்த சூரியன் கேது ரெண்டில் இருக்கிறதுனாலையும் நம்ம வாய் வார்த்தைகளில் கமிட்மெண்ட்டில் யாருக்கும் வந்து வாக்கெல்லாம் கொடுத்துடக்கூடாது, உனக்கு அதை பண்ணி தந்துடுறேன், இதை பண்ணி தந்துடுறேன்னு. அதே போல் ஒரு உயர் பதவியில் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் சொல்லால் தான் அங்கே எல்லாமே நடைபெறுதுன்னா தேவையில்லாத முடிவுகளை எடுத்துறதுலையும் அதே போல் வாய் வார்த்தைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும், பணிவோடு இருக்கணும். அதுதான் இங்கே வந்து அறிவுறுத்தப்படுகிறது. வண்டி வாகனங்களில் இரவு நேர பயணங்களில் இப்போ ஒரு பயணமே போகிறீங்க, ஹெல்மெட் இல்லாமல் போகக்கூடாது. அதே மாதிரி ஜாமீன் கையெழுத்து எல்லாருக்கும் நான் போட்டு கொடுக்குறேன்னா நம்ம கோவிந்தா தான், இந்த பணம்லாம் போயிடும். ரொம்ப கவனமாக இருக்கணும். மாத பொறுப்பு புதனம் வந்து எழுந்தனால உங்களுடைய ஷேர் பண்ணுற விஷயம், நீங்கள் பகிர்ற விஷயம், ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, இன்ஸ்டாகிராம் இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். நட்புகள், நெருங்கிய உறவுகள், அக்கம் பக்கம், தேவையில்லாத வீண் வாதங்கள், ஆர்கியூமெண்ட்டு இதையெல்லாம் கடகம் தவிர்த்து கொள்ளணும். இந்த காலகட்டம் கருட காயத்ரி சாண்டிங் பண்ணி அந்த தண்ணியை குடிக்கும் பொழுதும் தண்ணியில் வந்து ஒரு கைப்பிடி உப்பு, அருகம்புல், கஸ்தூரி மஞ்சள் இதை போட்டு குளிப்பது, நல்லா தலையிலேருந்து நம்ம உடம்பு ஃபுல்லாக குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நல்ல தண்ணியில் குளிக்கிறது, வீட்டை துடைக்கிறது பச்சை கற்பூரம் போட்டு இதோட சேர்த்து, இதெல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அப்படின்னு சொல்லலாம். நிறைய அன்னதானம் கொடுங்க. எப்போ வந்து உங்களை கடகம்னாலே ஒரு தாய்மை நிறைந்தது. எப்போ உங்கள் சுற்றி இருக்கிறவங்கள நீங்கள் நல்லா ஒரு டேக் கேர் பண்ணுறீங்களோ, அவங்கள வந்து நல்லா கவனித்து கொள்ளுதோ, அப்போ கடகம் அதுவும் வந்து மனநிறைவாக மனமகிழ்வாக இருக்கும். ஏன்னா சனி பயணிக்கிறதே சுக்கிரன் உச்சமாகக்கூடிய இடத்த தான். அப்போ ராசிலேயே இப்போ இந்த காலகட்டம் சுக்கிரனும் இருக்கிறாரு. சுக்கிரன்னாலே அன்கண்டிஷ்னல் லவ், அனைத்து உயிர்களிடம் அன்பு செலுத்து, பாரபட்சம் பார்க்காம, அதை நல்லவங்க கெட்டவங்க யாராக இருந்தாலும் எப்போ நம்மளுக்கு வந்து பிரச்சனை வரப்போகுது? அன்பும் நன்றி உணர்வும் இல்லாத போது தான். அப்போ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதில் மட்டும் கவனமாக இருக்கணும்? உடல் ஆரோக்கியத்தில், வாய் வார்த்தையில், பணம் கொடுக்கல் வாங்கல, கமிட்மெண்ட்ஸில் மட்டும். மற்றபடி உங்களுக்கு ஆஸ் யூஸ்வலாக எல்லாம் நடக்கிறதெல்லாம் நடக்கும். மாதம் முற்பகுதியில் இன்னும் சிறப்பாக செயல்பட்டு ஒரு பிரயாணங்கள்லேருந்து எல்லாமே செயல்பட்டு நீங்கள் வந்து எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவ் செயல்பாடுகளை செய்து உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம். நல்லா ஒரு வீட்டுக்கு தேவையான ஒரு லக்ஸுரி ஐட்டத்துலேருந்து, உங்களுக்கு தேவையான ஒரு சுக சௌகரியத்துலேருந்து, உங்களுக்கு ஒரு புது பொருட்கள் ஃபோன்லேருந்து, ஒரு டிஷ்லேருந்து, ஒரு நவீன வசதி வீட்டுக்கு பண்ணுறதுலேருந்து, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் மாற்றுறதுன்னு எல்லாமே நடைபெறும். இந்த மாதம் வந்து இந்த சூரியன் கேது ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்கள் வாக்குஸ்தானமும் உங்களுடைய புத்தி சிந்தனை இதெல்லாம் வந்து சிறப்பாக இருக்கிறதுக்கும், நீங்கள் தெளிவாக வந்து ஆக்டிவாக இருக்கிறதுக்கும், ஒரு அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காமல், அதான் சொல்லிட்டேன்ல, ஹையர் பொசிஷனு, யூனிஃபார்ம்ஸ் துறையில் இருக்கிறவங்க, உயர் பதவியில் இருக்கிறவங்க, ஒரு அரசியல் துறையாக இருந்தாலும் கவனமாக இருக்கணும். ஒரு ட்ரேடிங்கு, ஷேர் மார்க்கெட்டு, பிஸ்னஸில் பணம் போடுவதாக இருந்தாலும், நம்ம வந்து ஒரு கௌரவ பதவியில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் தவறான முடிவுகளை இந்த காலகட்டம் எடுக்க வேண்டிய சூழல் இருக்கும். அதனால் கடகராசி அன்பர்கள் இந்த மாதம் தாளக்கரை லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுவது உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தாலும் ரொம்ப சிறப்பு. போக முடியாதவங்களுக்கு சிம்பிளு, அந்த படத்தை டவுன்லோட் பண்ணி வழிபடுவது ரொம்ப அருமையான பலன்களை தரும். பௌர்ணமி தோறும் சாப்பாட்டுக்கு வந்து நம்ம அரிசி வாங்குவது, அன்னதானத்துக்கு அரிசி கொடுப்பது, மளிகை பொருட்கள் வாங்குவது, பௌர்ணமி நிலவு வெளிச்சத்தில் தண்ணியை வைத்து ஒரு வெள்ளை துணி போட்டு கட்டிடணும். அதுதான் வந்து மறுநாள் எடுக்க போடும்போது அது சக்தியூட்டப்பட்ட குடிநீர். அதை வச்சு வீடு துடைக்கிறது, நீங்கள் குளிக்கிறது, குடிக்கிறது இதெல்லாம் பண்ணும்பொழுது, ஏன்னா நீர் ராசி, அந்த மாதிரி நீரை ஒரு ஹோலி வாட்டராக நல்லா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனாக செய்து குடிக்கும்பொழுது, எப்போல்லாம் டைம் கிடைக்குது பீச்சுக்கு சென்று உங்கள் காலை நனைத்துட்டு வரும்பொழுது அங்கே இருக்கக்கூடிய அலைகளை பார்க்கும்பொழுதுலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து ஒரு வம்பு வழக்கு வியாஜ்யங்கள் இதெல்லாம் இருந்து தவிர்த்துப்படும். இந்த நரசிம்மரை வழிபடுவதால் இந்த மாதம் உங்களுக்கு 2ஆம் இடம் சொல்லக்கூடிய அந்த இடத்தில் இருந்து உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து, அதாவது உங்களுக்கு 50 நாள் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் உங்களை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையம் இந்த காலகட்டம் போடப்படும். அது குடும்பத்தில் இருந்தும் சரி, வெளியுலகத்துலேயும் சரி, உங்கள் உறவுகள் சார்ந்தும் சரி, எந்த சைடு இருந்தும் உங்களை எதுவும் தாக்காத அளவுக்கு இந்த இறை வழிபாடு, இந்த சாண்டிங் கருட காயத்ரி, அதே போல் நீங்கள் அனைவரையும் வந்து சரிசமமாக பாவித்து உங்கள் அன்பை உங்கள் கருணையை நீங்கள் வந்து அளவில்லாமல் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு அது ஒரு பாதுகாப்பு கேடயமாக இருக்கும். கடகம் இந்த மாதம் மிக அருமையாக கனிவாக பயணித்து நல்ல ஒரு சிறப்பான பலன்களை பெறக்கூடிய அற்புதமான தருணம் இந்த இக்கட்டான சூழலிலும் அப்படின்னு தாராளமாகவே சொல்லலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இறை வழிபாடு தான். இப்போ வந்து ரொம்ப இக்கட்டான சூழல். ஏன்னா அந்த சூரியன் கேது 5ஆம் இடத்தில் சேருது. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பிரளய ராசியில் வந்து சனி அமர்ந்திருக்கிறார். சனிக்கு வந்து இப்போ குரு பார்வையும் கிடையாது. அவருக்கு கேந்திரத்துல குரு இருக்கார். சூரியனுக்கு 8ல வந்து இப்போ சனியும் இருக்கிறார். இப்போ சூரியன் பின்னாடி போய் புதனும் இணைஞ்சிருவார். செவ்வாய் சனி பார்வை வேற. இந்த கோள்கை நிலை வந்து நமக்கு ரொம்ப வந்து அலாட்டா போகக்கூடிய காலமா இருக்குது. அதனாலதான் நம்ம அந்த நரசிம்மர் தான் இதுக்கெல்லாம் வந்து இந்த உக்ர தெய்வங்கள் தான் இந்த சூழல்ல வந்து நம்ம காப்பாத்தி கொடுக்கும். ஒரு இயற்கை பேரிடராகட்டும், எந்த வழியில வரும்னு தெரியாது. நம்ம தண்ணியால பாதிக்க போறோமா, இல்லை வந்து பூகம்பத்தால பாதிக்க போறோமா, இல்லை ஒரு நெருப்பால பாதிக்க போறோமா, இல்லை வந்து ஆகாயத்தால பாதிக்க போறோமான்றதை வந்து ராகு அன்எக்ஸ்பெக்டடா நம்ம வந்து ஒரு கணிக்கவே முடியாத ஒரு சூழல்ல வந்து நம்மளை வைக்கிறாருன்னு சொல்லலாம். கேது என்ன பண்ணுது, இந்த சூரியன் கேது எனவே பெரிய ஹையர் பொசிஷன் அத்தாரிட்டியில் இருக்கிறவங்க, ஒரு பொறுப்பில் இருக்கிறவங்க, ஒரு பதவியில் அதிகாரத்தில் இருக்கிறவங்க, அவங்க கட்டளையால் ஒரு காரியம் நடக்குதுன்ற ஒரு முதன்மையில் இருக்கிறவங்களெல்லாம் ஒரு தவறான முடிவுகளை வந்து எடுக்க வச்சிரும். அப்போ அந்த ஆழ்மனம்னு சொல்லக்கூடிய அந்த எண்ணங்கள், ஒரு டிசிஷன் மேக்கிங்கு என்ற இடத்துல இருக்கக்கூடிய அந்த புதனும் வந்து தேவையில்லாமல் ஒரு தப்பான முடிவுகளை எடுத்துறதும், ஒரு பிஸ்னஸில், ஒரு ட்ரேடிங்கில், ஒரு தொழில் சார்ந்து, இல்லை அவங்க வாய் வார்த்தையில், இல்லைப்பா இந்த நல்லா அவரை மாதிரி அறிவாளி யாருமே கிடையாது, இப்படி போய் திடீர்னு ஒரு இதில் கையெழுத்து போட்டார், இப்படி போய் ஒரு வார்த்தையை விட்டுட்டாரு, இப்படி போய் ஒரு நியூஸை கொடுத்துட்டாரு, இப்படி போய் வந்து அவங்க திடீர்னு ஒரு தப்பான ஒரு இதை எடுத்துட்டாங்கன்னு சொல்கிறேன். இந்த டிசிஷன் மேக்கிங்குரிய புதனும் அங்கே உட்காந்துட்டாரு. அப்போ இந்த இக்கட்டான சூழலை நீக்குவதற்கு தான் நம்ம வந்து இந்த லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு சொல்கிறோம். இல்லைங்க நாங்கள் இந்த மாதிரி போய் வழிபட முடியாதுன்னா அவங்க இல்லங்களில் இருக்கிற அருகில் இருக்கிறத சொல்லிட்டோம். அப்படி இல்லைன்னா 3 ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடிய பூவரசங்குப்பம், பரிக்கல், நம்ம சிங்ககிரிக்குடி நரசிம்மரை வழிபடுவது, அந்த படமே கிடைக்குது, 3 பேர் ஒன்றா இருக்கிற படமே, அதை வைத்து வழிபடுவதும் ரொம்ப அருமையான பலன்களை தரும். அமிர்த நேரம் தவற விடாதீர்கள். என்னுடைய Jothidar Yugam அன்பர்களுக்கு நான் என் கிளைண்ட்டுக்கு தான் சொல்லுவேன், நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கிறேன், இந்த அமிர்த நேரம் அப்படிப்பட்ட விஷயங்களை செய்யும். அந்த அமிர்த நேரத்தில் ராகு காலத்தில் வரக்கூடிய அந்த கடைசி 24 மணி நேரத்தில் துர்கையை வழிபடுவதும் நரசிம்மரையும் வழிபடலாம், குங்கும அர்ச்சனை செய்தோ இல்லை தீபம் ஏற்றியோ. அதே போல யமகண்டத்தில் வரக்கூடிய கடைசி 24 நிமிஷத்துல கோவிந்த நாமாவளியை காக்கும் கடவுளே நம்ம கோவிந்தன் தான். அந்த கோவிந்த நாமாவளியை செய்வது இல்லை கோவிந்த நாம் வாய நமக அப்படின்னு சொல்லுவது. அம்மா நாங்கள் ஆஃபீஸில் இருக்கோம், நாங்கள் வேலையில் இருக்கோம், நாங்கள் வெளியில் இருக்கோம், இந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கோம்னாலும் அந்த நேரத்தில் நினைச்சு கொள்வது, மனசுக்குள்ளேயே பிரார்த்தனை செய்வது மிக சிறப்பான பலன்களை, ஆத்மார்த்தமான அந்த ஒரு வேண்டுதல் தான் நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு இதை கொடுக்கும். அப்போ கேது யமகண்ட நேரத்தில் வரக்கூடிய அந்த கடைசி 24 நிமிடம், ராகு காலத்தில் வரக்கூடிய கடைசி 24 நிமிடத்தில் வரக்கூடிய நேரத்தில் துர்கையை வழிபடுவதும், நம்ம நரசிம்மர் வழிபாடு அந்த நேரத்திலையும் செய்வது. ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு நரசிம்மரை சொல்லியிருக்கிறேன். படத்தை டவுன்லோட் பண்ணுறோம், தீபம் ஏற்றுறோம், எந்த இடத்துல இருந்தாலும் வணங்கி நம்மளை சுற்றி ஒரு ஷீல்டை வந்து போட்டுக்கொள்கிறோம். இந்த இறை வழிபாடு தான் உங்களுக்கு சொல்லக்கூடியது. இறை வழிபாடு தான், தான தர்மம் தான். தான தர்ம இறை வழிபாடு நம்மளை சுற்றி ஒரு ஆறா போட்டுடும். தான தர்மம் அன்னதானத்துக்கு சொல்லியிருக்கிறேன். தானம்னா கேட்கும்போது கொடுப்பது தான், தர்மம்னும் போது கேட்காமையே கொடுப்பது. சாப்பாடு எப்படி கொடுக்கணுன்ற அன்னதானத்தை சொல்லியிருக்கேன். இல்லை இதுவரைக்கும் பார்க்காம புதுசாக பார்க்குறவங்களுக்கு இப்போ ஒரு தடவை சொல்லிடுறேன். ஒரு ஃபுல் மீல்ஸு இனிப்போட எலுமிச்சங்காய் ஊறுகாவோட 21 ரூபா மேலே வாட்டர் பாட்டிலோட தரும்பொழுது மிகச் சிறப்பான பலன்களை வரக்கூடிய கட்டத்தை கூட அது நல்லதாக மாற்றி கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பெரியவங்க கிட்ட ஆசி வாங்கிக்கணும், பெரியவங்க கிட்ட நல்ல வார்த்தை வாங்கிக்கணும். முன்னோர் வழிபாடு, மூத்தோர் வழிபாடு, நம்ம குடும்பத்திலேயே பாரம்பரியமாக ஒருத்தவங்க வழிபட்டு வருவோம் இல்லையா, தொன்று தொடர்ந்து அவங்கள வழிபடுவது, குலதெய்வ வழிபாடு, இதெல்லாம் இந்த அதிரடியான மாற்றங்களையும் திருப்பங்களையும் ஏற்படக்கூடிய உலகளாவியத்திலையும் சரி, உலக நிகழ்வுகளையும் சரி, இயற்கை மாற்றத்திலையும் ஏற்படக்கூடிய இந்த மாதத்தில் இந்த வழிபாடுகள் தான் நம்மளை குடும்பத்திலையும் வெளியுலகத்திலையும் நம்மளை வந்து சிறப்பாக வாழ வைக்க போகுதுன்னு சொல்லலாம். இறை வழிபாடு வச்சுக்கும் போது உலக நலனுக்காகவும் நம்மளை சுற்றி இருப்பவர்களுக்காகவும் பிரார்த்தனை செய்யும் பொழுது இன்னும் நமக்கு வந்து ரெட்டிப்பு மடங்காக பலன் கிடைக்கும். 12 ராசிக்கான பலன்களை வந்து பார்த்துருக்குறோம். மேற்கொண்டு உங்களுக்கு வந்து ஒரு சந்தேகங்கள்லாம் இருக்குது, அதில் வந்து ஒரு நிவர்த்தி பெறணுன்றவங்க கீழ்காணும் எண்ணுக்கு வந்து என்னை தொடர்பு கொள்ளுங்க. நேரடியாகவும் பார்க்கலாம், ஆன்லைன் மூலமாகவும் உங்களுக்கு வந்து பார்த்து தரப்படும். இந்த நேரத்தில் வந்து நான் Jothidar Yugam அன்பர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிந்து கொள்ள விழைகிறேன். ஏன்னா எல்லாருமே வந்து உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட் தந்ததுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். இனிமே வந்து என்னால் இயன்ற அளவுக்கு வந்து நிறைய பதிவுகளையும் நல்லா உங்களுக்கு இன்னும் எப்படி உங்கள் வாழ்நாளில் வந்து நீங்கள் இன்னும் சிறப்பாக பயணிக்கலான்றதற்கு எனக்கு தெரிந்த விஷயங்களை உங்களோட வந்து பகிர்ந்து கொள்ளுகிறேன். எனக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Adithya Swarnalakshmi. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.